தெனாவட்டா காய்ச்ச முடியல, அவ தெரிஞ்சுக்க நாங்கள் தமிழ் ரெண்டு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருந்து. இங்கெல்லாம் கூடுதலாக பார்த்தீங்கன்னா சிங்கிளாக இருக்குது. இங்கே இதில் இந்த தண்ணியிலே குளிக்க அங்கே உடுப்பு கழுவுறாங்க. முதல் குழனியில் செய்கிற மாதிரி. நம்ம டாக்டர் அதெல்லாம் மறந்தாச்சு தானே, அதெல்லாம் இல்லை. பாருங்க ஒரு அம்மா குளிக்க போகிறா. அவள் குளிக்கிறதுக்கு முதல்ல இந்த இடம் நடத்துங்க. வியூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்டு.
අර බෝඩ් එක තියෙන්නේ. එතකොට මොකද්ද ඔයාලා බලන්නේ?
சிங்கள தண்டாக்கு தண்ணி கடை கடை நினச்சி வந்தேன், கடை இல்லைண்ணே. நம்ம போகிறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இருக்கிற பாசியெல்லாம் கிடக்கு. ஏன் சல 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 பொடிங்கெல்லாம் வந்து ஒன்றா இருக்காங்க. நல்லா மழை தான் நினைக்கிறேன். இடத்துக்கு தான் போகணும். என்ன பிரச்சனைடா, சரியான பாசியாக இருக்கு ஒருத்தர்.
லைஃப் இப்படி தான் போகுது. கட்டையை மண்டையை பாரு, மாடு போட்டு பணம் காட்ட போல.
நிஜமா அப்படி தானடா இருக்கும் அது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Ampara லெவலில் இருக்கிற Waterfall தான் இப்போ நம்ம நிற்கும். அதாவது எங்களை நிறைய இடத்துல மாத்தாச்சி போட்டு சொதப்பி ஊரெல்லாம் சுற்றி காட்டி கடைசியாக வந்து தான் கொண்டு சேர்த்துருக்கா. ஆனால் காட்டினதும் ஒரு வெத்தான இடம் தான். அந்த இடத்த பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸோட வரதான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன செய்யறது, பேட்டில் வேண்டாம் லொக்கேஷனை போடுறேன், கூகுள் மேப்பை மட்டும் நம்பி வந்துடாதீங்க. அது ஒரு ஒரு ஊராக சுற்றி சுற்றி காட்டுது.
இல்லை, இன்னொரு வேலையை செய்யலாம் அப்படின்னு சுற்றி தான் வரும். அதுவும்
அது எப்படியுமே சுற்றி, ஏன்னா அது மெயினுக்கு வந்து சரியாக வந்து ஒரு ஏறுது இல்லை. ஊருக்காலெல்லாம் சுற்றி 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 வந்து நமக்கே தலை சுற்றுது. கிட்டத்தட்ட Ampara டவுன்லேருந்து இங்கே வாரத்துக்கு 15 கிலோமீட்டர் தான்.
காட்டினது 15 கிலோமீட்டர், சுற்றி வந்தது 30 கிலோமீட்டர்.
ஆனால் நாங்கள் சுற்றி வந்தது கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர்லாம் இருக்காது, ஒரு 22 கிலோமீட்டர் அப்படி இருக்கும். ஏன்னா நாங்கள் வேறு போட்டு அப்படிலாம் வந்ததுக்கு சரி 22 கிலோமீட்டர்ல இருக்கும்.
அதெல்லாம் போட்டேன்.
நீங்கள் இப்போ 30 கிலோமீட்டர்னா அவங்க கிட்டத்தட்ட Batticaloa போகிற இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா.
எங்க
வாங்க இந்த இடத்த காட்டுறேன் வாங்க. மறக்காம சேனலுக்கு போச்சுன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்களை போகலாம். இப்போ இதுதான் இப்போ நாங்கள் வந்த இடம். ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல நான் காட்டுறேன் பார்த்துக்கோங்க. இதுதான் இந்த இடங்கள் அமைப்பு. பாருங்க எப்படி இருக்குன்னு வியூ. இது உள்ளே போகக்கூடாதா என்ன விளக்கம் தெரியல. ஆ இங்கே பாருங்க, கம்பி கூடலாம் கம்பியெல்லாம் தூக்கி வச்சு கட்டி போட்டு தான் பொடிய மாதிரிலாம் போயிருக்காங்க. நாங்கள் அப்படி தான் போகிறோம். இதில் வந்து போகலாமா போகக்கூடாதான்னு சரியாக தெரியாது. இப்போ நம்ம அதுக்கு என்ன செய்ய போகிறோம்டா, கிளம்பி போகலாம்.
போட்டல் வச்சுக்கோங்க.
அதுக்காக வைக்கல இந்த குடிநீர் சுத்த அதெல்லாம் போட்டிருக்காங்க, குளிக்கக்கூடாது அதெல்லாம் தடை செஞ்சுக்கு போட்டிருக்காங்க. இந்த போட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் இந்த போட்டில் பாருங்க, நீர் ஓடும்போது சவுக்காரம் பாவித்தல், உடுப்பு துவைத்தல், கழிவுப் பொருட்களை வீசுதல், வாகனம் வழுதல், கிருமிநாசினி இதெல்லாம் ஒன்றுமே செய்யக்கூடாது, மதுபானம் மருந்துதல் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. வந்தோமா இந்த மாதிரி என்ஜாய் பண்ணோமா, இதெல்லாம் டூரிஸ்ட் பிளேஸாக பார்த்தோமா அப்படி போனோமான் இருக்கணும். இது ஒன்று நம்மளோட சொல்லு பேச்சு கேட்காம இது ஒன்று போய் திருவி என்னடா இது. டே ப்ரோ, ஹெல்மெட் எடுத்து இங்கே வச்சுக்கலாமேடா. எப்படி நம்ம வந்த இடம் ஒஸ்தா.
அதாவது இப்போதைக்கு இவங்க வந்து இன்னும் திறக்கலை, ஒன்றையும் வான்கதை தான் திறக்கலை, சும்மா நோர்மலாக திறக்க விட்டதான். தற்சமயம் அவன் திறந்து விட்டீங்கன்னா நீங்கள் நிற்கும் போது அங்கெல்லாம் அப்படிலாம் பிக்சலிட்டு போயிடும். இங்கே பாருங்க, என்னண்டா நம்மளோட பாட்டா கொஞ்சம் பழுக்குண்டாக்கண்டு. இதை கொஞ்சம் நீங்கள் இறங்கும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இறங்கணும் சரியா? இந்த இடங்கள்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. இதிலெல்லாம் மரத்தில் தொங்கி கிங்கெல்லாம் விளையாடுவானுகள். நம்ம அதுக்கு இப்போதைக்கு விளையாட தேவையில்லை. எனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறதால இந்த விளையாடுற சேட்டையெல்லாம் தேவையில்லை. இப்போதைக்கு சேஃப்டியாக கிளம்பி சேஃப்டியாக போயிடணும். இங்கே பாருங்க, தனனா நேனா என்ன நேனா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. ஆமா, இப்படியே பொடியும் செட்டிலாம் வர ஆரம்பித்தாங்க போல. இந்த மரத்துலலாம் இங்கே ஸ்டீமெல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படியே. என்ன மெப்ப போட்ட வந்த நீங்கள்? மெப்போட்ட வந்த மெப்ப போட்ட வந்தீங்க.
இடையில உருப்பிட்டிருக்கியா?
அவங்க வந்து அக்கரவத்தில் வந்துருக்காங்கடா. பொடியெல்லாம் வந்து தான் இருக்காங்க ஃபுல்லாக.
ஏய், இது மரமா மலையா?
இது மலைடா ப்ரோ, அறிஞ்சறிஞ்சு பேருங்கடா, மலை தான் நினைக்கிறேன்.
என்ன சாப்பாடு ஏமாஞ்சிட்டாப்பா?
எது
செட்டாப்புக்கு வந்த இல்ல சும்மா பார்த்து போ.
இது?
ஆ
நாங்கள் வந்து யூடியூப் கண்டென்ட் ப்ரோ,
ஆ
ட்ராவலர்ஸ் யூடியூபுக்கு எடுக்க வந்து நாங்கள்
எது என்ன சேனல் வச்சுக்க என்ன
Pk vlogs Tamil அடிங்களா? அக்கரைப்பத்து அடிங்களா? உங்களோட அக்கரைப்பத்து வீடியோ எடுக்கும் ப்ரோ.
ஆ ஆ
அக்கரைப்பத்தில் அக்கரைப்பத்து அடிங்க வரும். உங்களோட ஏரியாலாம் போட்டிருப்போம்.
ஆ ஏய், அதுல தேங்காய்
ஏன் எப்படி இருக்குங்க?
யாருங்க குளிக்கிறதுக்கெல்லாம் சட்டப்படி ஏரியா. ஆனால் ஃபெமிலிஸாக வரணும் கொஞ்சம் கஷ்டம். என்ன ப்ரோ, ஃபெமிலியாக வரண்டா கஷ்டம்ன்றேன்.
வேணாங்களே. ஓ
சிங்கிள் ஏரியா தானே ஃபுல்லாக. கொஞ்சம் நிறைய பேர் ஆக்கள் வந்தால் பரவாயில்ல, செட் ஆகி வந்துடலாம். வழுக்கும். டேய் இதெல்லாம் நான் வந்தேன் பாட்டாவை கழட்டி வச்சு தான் கிளம்பணும். வழுக்கும். என்ன உங்களோட டீம் வரலையா? இங்கே யாருங்க எத்தனை நேரம் இருக்கு பாருங்க. என்னடா ப்ரோ எப்படி இருக்கு?
அங்கால இது இல்லை, அங்காளவுக்கு சொல்கிற அளவுக்கு இல்லை.
எங்கே இங்கேயா?
அங்கால சைடு
அங்கால சைடு அப்படி சொல்கிற அளவுக்கு ரெண்டு அவ்வளோ அங்கே தூரத்தில் இருந்தால் அது சொல்கிறதுக்கு இல்லையா? வா இங்கே அளவுக்கு நடப்போம்.
ஃபுல்லாக கேட்கணும்.
அப்போ நீ அரை ஊரே சொல்லக்கூடாது, வீடியோவில் ரெக்கார்டிங் ஆகி கொண்டிருக்கு. ஆ வடியா பாட்டா கழட்டி போட்டு நடந்தா சரி பழக்கம் வருது.
அது அங்கால பக்கம் ஒன்றா சொன்னா கேட்கல. நான் படத்தை வைக்கிறேன், நீ உள்றதை நான் வீடியோ எடுப்பேன்.
ஓமா அப்போ இந்த பார்த்துக்கிட்டே இருக்கு, பாசி பிடிச்சி போய் இருக்குடோ. டேய் இது முள்ளுடா ப்ரோ,
வழுக்குண்டாது.
வழுக்குன்னு தான் நினைக்கிறேன். இதை வச்சு நினச்சி அந்த கல்லுக்கு போயிட்டு இது காணண்டா. போகிறது வேறு வழி இருக்கா? இந்த கல்லுக்கு போகிற வேறு வழி இருக்கா ஏதாச்சும்? பார்த்தீங்களா நம்மளோட வந்து திரும்பிட்டு இங்கே இருங்க. இந்த லொக்கேஷனுக்கு தான் போகணும். இப்போ என்ன பிரச்சனை, சரியான பாசியாக இருக்கு அடுத்து. அதெல்லாம் அங்கே போய் கொள்ளையெல்லாம் கிடக்கு. அடுத்த போனால் அடுத்த கொஞ்சம் நடந்து தெரிஞ்சுட்டு வரலாம், அது பார்த்துடலாம்.
நம்ம போகிறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இருக்கிற பாசியெல்லாம் கிடக்கு.
அப்படியே போறான்.
ஏன் சல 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 ஒன்றும் செய்ய போறல ப்ரோ, மோத்த கழுவ போறேன்டா. டேய் நல்லா இருக்குடா, எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா ப்ரோ? சோக்கா இருக்கா பாரு. ஏன் தெரியுமா ப்ரோ, ரொம்ப நாள் ஆயிட்டா இந்த மாதிரிலாம். இது வந்து பஸ் சொன்ன மாதிரி ஃப்ரெஷ் தண்ணி, ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் நம்மளோட ஆனந்து ஃப்ரெஷ் தண்ணி மக்களே, ஃப்ரெஷ் தண்ணி,
மக்களே பிரச்சனை, மக்களே
ஃப்ரெஷ் தண்ணி. டேய் அவர்த போவோம், தாப்பமா இருக்குமாடா ப்ரோ?
தெரியல.
அவர்த போகல, இதுக்கெல்லாம் கொஞ்சம் போய் மூத்த இதுன்றோம். ஆ
செட்டா வைக்காதான் பிரச்சனை. நான் வீடியோ போடுவேன்.
நீ வீடியோ போடுவதான், வீடியோ மட்டும் போடுவேன், எல்லாம் போடுவேன். ஏண்டா எங்களால் குளிக்க முடியலை, அதால் வீடியோ மட்டும் எடுக்கும். ஏன்னா இவன் புது உடுப்பு போட்டு இருந்துக்கானாண்டு உடுப்பை கழட்ட மாட்டானா.
பைக்கு பிளான் பண்ணுவோம்.
சும்மா ஃப்ரெண்ட்ஸ், என்ன நாங்கள் பிளானே பண்ணலை, அதுக்காகத்தான். சரி, அக்கரைப்பத்துலேருந்து வந்துருக்காரு,
பவு போயிது பவு போயிது கட்டடிச்சு பாருங்க.
வகுப்பை கட்டடிச்சு விடுறதுக்காரு, வகுப்பை கட்டடிச்சு விடுறதுக்காரு. இவர் ஆளை பார்த்து உங்களுக்கு பொறுமை சாமி, பொறுமை. ஆளை பார்த்துக்கொள்ளுங்க, அவரை தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்க வந்து. என்ன மாதிரி ப்ரோ, என்ன என்ஜாய் பண்ணீங்களா? எப்படி லைஃப் எல்லாம் எப்படி போச்சு?
லைஃப் இப்படி தான் போகுது. கட்டைய மண்டையை பாரு, மாடுகள் போட்டு பணம் காட்ட
நிஜமா அப்படிதானடா இருக்கும் அது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே இந்த இப்படி ப்ரோ இந்த இதுக்கு உண்மையாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வியூலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் நிறைய பொடியன் மலோட வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்றேன்டா இந்த இடங்கள் ஓகே. ஆனால் ஃபேமிலியாக வரலான்னு கேட்டால் அது எனக்கு
பேகுக்குள்ள மைக் இருக்கு,
இந்த இருக்கு மைக், அதுக்கு மைக் வச்சு மைக் இருக்குது என்னத்துக்கு பே அது அது ஓ ஓ இந்த குசும்பெல்லாம் தாங்க இல்லாமல் இருக்கு.
அதுக்குள்ள இருக்கு. இந்த கிறுக்கு இருக்கிறேன்டா, கல் அடி அடிச்சுண்டா.
சரி வா, ஒருத்தர் நம்ம கதைப்போம், கொஞ்சம் இடத்த சுற்றி சுற்றி காட்டும். ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்த வியூவை பாருங்க, இங்கே இருந்து காட்டுறேன்.
அவ்வளோ அழகா இருக்குங்க சுற்றி வளைச்சி.
சரி, நானும் படி வரைக்கும் பத்தியா?
ஓ இன்றைக்கு இன்றைக்கு இவன் வடிவா இருக்கானே, அழகா இருக்காடா அப்பா. போட்டுக்க டிஷர்ட் அழகா தெரியுது, புது டிஷர்ட் தானேடா.
ஓமா ஓமா, இது கடும் கம்பிடா நீ கட்டினது. டேய் டீச்சர் கிட்டத்தட்ட 7-8 மாசம் ஆகுதுடா.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து போக வேண்டிய நேரம் வந்துட்டு இது இங்கேருந்து வீடியோவை முடிப்போம். ஆ நீ சொல்லு. குரங்கா குரங்கா நம்மளை கண்டு பிச்சை இருக்குண்டா ப்ரோ, தெரியும் தானே? கேட்ச் மீ. இப்படிலாம் ஏறி வரணும் ப்ரோ, ஃபஸ்ட்டு பழகணும். டேய் இதை பார்க்க இதை அதை பதுங்கி போகிற மாதிரி இருக்கு, கம்பிங்களா பதுங்கி போ. ஓகே, இந்த இடத்துல இருந்து நாங்கள் விடைபெற வேண்டிய நேரங்கள் வந்து விட்டது. எஸ், இதுதான் நம்ம இடம். அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் அடிச்சு வீடியோ எடுத்துரும்.
கடம்பரை போயிட்டு
என்ன அவரது செக் பாயிண்ட் எதுவும் இருக்காடா?
தெரியல, அதுதான் பார்க்கணும்.
ஹெல்மெட் போலாடி ரபிக் தான் ஓடிப்பாரு நம்ம.
ஓ லைசன்ஸ் இருக்கானே.
இல்லை இருக்கு, மொழி தெரியாத பேரால் பார்த்தா கொஞ்சம் விரட்டுவானல, அவ்வளோதான். விரட்ட மொழி ஒன்றும் இல்லை.
இதே நான் அவங்களுக்கு வந்து இதே எனக்கு அந்த அரசாங்கம் பார்த்தீங்கன்னா 2 மொழியும் பெருமை
இனி அப்படிதான், இனி அப்படிதான் நான் எங்கள் தலைவர். என்னடா அவரு இங்கேயும் எதுவும் இருக்கா
கிடையாது.
நினைக்கிறேன். 10 ரூபா தீனவது சோடா வாங்கியிருப்பேன் மேடா. கடை 10 ரூபா
ඈ අර බෝඩ් එක තියෙන්නේ ඒකට මොකද්ද ඔයාලා බලන්නේ?
சிங்கள தண்டாக்கு
ඔය තියෙන්නේ ඔයාලා දන්නවා.
தண்ணி கடை கடை நினச்சி வந்தேன். கடை இல்லைண்ணே. இதுக்குள்ள எங்கண்ணா கடை இருக்கு? முன்னுக்கு போனேன். டேய் இது கேம்பாட்டா இது போட்டில் போட்டிருக்காமே. ஒன்று நான் தான் சொல்ல தமிழில் போல, Tamil தெரியாது எனக்கு, சிங்கள தெரியாது.
அறுபது போயிட்டு ரோடு நல்ல பில்டிங்கா போகுது.
டேய் இதுக்குள்ள கடை இருக்காண்டா?
அதெல்லாம் போகிறோம் லொகேஷன் போகிறோம்.
கியர் இது என்னடா தண்ணி வர ஓட்டம்,
அதான் பார்க்க போகணும்.
கடும் ஓட்டம் ஓடுது. இதை திறந்து விட்டுருக்கான் நல்லா, அதை திறக்கல. கியர் சுழட்டி சுழட்டி அடிக்கிறா. டேய்
கடைக்கு போகும்போது காட்டினா அதுக்குள்ள போகும்போது
இல்லை என்னடா கேட்காங்க, உங்களுக்கு போட்டை பார்க்கலையாண்டு?
ஆ போட்டங்க இருக்கின்ற
போட்டை அந்த சிங்கள தெரியும் எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு சிங்களம் தெரியாதாக்கா, Tamil தான் தெரியும். இந்த சிரிக்காதல்றா, என்னப்பா சிரிக்காதல்றா? ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த வியூவை பாருங்க, எவ்வளோ அழகு.
வீடியோ எடுக்கிற பேரில் விழுந்து சாகாம ஓடியாடு.
இங்கே பாருங்க, இதோட வியூவா? இவனே சொல்லலை, இவன் அந்த அளவு வியூவெல்லாம் கிடையாது. இடத்த சொன்னா இங்கே பாருங்க.
பாத்தியா? நான்
ஸோ தண்ணி அப்படியே இதாகி வருது ஃபுல்லாக. அப்படியே போகும்போது கொஞ்சம் வியூ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இருக்கிற ஆஃபீஸுக்குள்ளே தான் நான் காலையில் நினச்சிட்டு போயிட்டேன். போய் கேட்டேன், தண்ணி இருக்காகான்ட்டுக்கிறேன். டேய் முதலியாடா அந்த போகிற, அந்த போகிற முதலடா. ஓமா உடும்பா என்னடா அவ்வளோ பெருசு உடும்பாடாது முதலடா. நான் நினச்சேன் முதலியாக்குன்றோ. அதுதான் என்ன ஒரு ஜோக் நடந்துட்டா. அதாவது எஸ்டிஎஃப் கேம்புக்குள்ளே போயிட்டேன். போயிட்டு அது கேம்ப் என்ன பார்க்க கடமாக தான் கிடந்துச்சு. அது உள்ளுக்குள்ளே போக கேட்டேன் தண்ணி போத்தல் இருக்கேன்டு. இது தண்ணி போத்தல் இல்லை, இது கடை இல்லையாண்டாங்க. போட்டை பார்க்குறேன். நான் சொன்னேன் போட்டில் சிங்களத்தால் தான் எழுதி இருக்கு, தமிழில் எழுதலை. எனக்கு சிங்களம் தெரியாது, தமிழில் எழுதி இந்த வாசிச்சுப்பேன், அதில் இங்கிலீஷும் வேறு இல்லை, அது எனக்கு தெரியாண்டு. அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னேன், நான் தமிழில் எழுதலை, சிங்கள தான் இருக்கு, சிங்களம் எனக்கு தெரியாது, அதில் இங்கிலீஷால் இல்லை, உங்களால் ரெக்கார்டிங்கில் விழுந்துக்குமா தெரியல. சரி கடைங்கிறங்க கேட்டேன், கடை அங்கே இருக்கேன்டா. சரி நாங்கள் அப்படியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் நடந்த சம்பவத்தில் பார்த்தேன், இல்லை இல்லை தெனாவட்டா காய்ச்சம் இல்லை, அவ தெரிஞ்சுக்க நாங்கள் தமிழ் நண்டு Tamil நண்டு சொல்லடா, Tamil நண்டு நின்றுடா அப்படி சொன்னா தண்ணி தள்ளி விட்டுருவோம்.
இன்னும் உடனே கல்லாண்டு பார்த்து பயந்து போய்த்தான்.
இல்லை பார்ப்போம், Tamil சொன்னால் அடிப்பாடு எல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் சரி
இந்த வியூ நல்லா இருக்கு, மாற்றி வியூ போன
இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். உங்களை இடத்த காட்டு வந்தோன்னா இங்கே இருங்க ப்ரோ. நீங்கள் என்ன சொல்கிறீங்க இந்த இடங்களை பற்றி?
அதை பற்றி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
நம்ம சொல்கிறது ஒன்றும் இல்லையா?
சொன்னது பிறகு இன்னார் போய்க்கணும் கூட்டிட்டு வரான் ஆகல. அவனை போனது நம்மளை கம்ப்ளைண்ட் பண்றானுகள்.
ஓ நீங்கள் சொன்ன இடத்துக்கு நான் போனாங்க. இப்படி இப்படி நிறைய கம்ப்ளைண்ட்லாம் வரும் நம்மளை பற்றி.
அதில் வேற திட்ட சிலவு கூட போகுது கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
இந்த ரோட்டை நம்ம போகணும் நம்ம என்ன? சரி நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். மெப்ப போடணும் திரும்பி. என்னடா ஃப்ரெண்ட்ஸ், அக்கா அந்த எஸ்டேப் அக்கா ஓடி வந்து கேட்டா, எஸ்டேப்பா போலீஸ் ஆடாது எஸ்டேப் என்ன ஓடி வந்து கேட்டா திரும்பி எந்த பாட்டி அது எதாவது தெரில.
ஏதோ ஒரு பாட்டி விடு.
அந்த கேட்டா உடனே போட்டை பாருங்கண்டு. என்னடா திரும்பி தமிழில் எது எழுதிக்கான் எட்டி பார்த்தேன், திரும்பி சிங்கள தலைக்கு. நான் திரும்பி சொன்னேன் எனக்கு சிங்களம் தெரியாது. ஒரு சிரிச்சிட்டு போயிட்டா. ஓகே எல்லாரும் நல்லாக்கணும் இருக்காங்க தான், எல்லாரும் நம்ம கிட்ட சொல்ல இயலாது.
வீடியோ கிளியராக இருக்கா பாரு, கிளியரா ப்ரோ? பக்கத்தில் ஒரு கடை இருந்துச்சு, அப்படியே தண்ணி பதில் வாங்கிட்டோம். ஏனுங்க எப்படி இருக்குது? இந்த சைட்டாலே போகிறோம், காட்டுலேயே வர பாருங்க. இது வந்து தண்ணி சப்ளை பண்ணுற இடமா. இங்கே என்ன தண்ணி எல்லா இடமும் போதான்.
கூட்டி நம்மளும்
ம்
ஃபோன் நல்லா ஹீட் ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ஆகும். டிஸ்பிளே மூவ் எல்லாம்.
இந்த ரெண்டு மூணு வருகிற பேசு
தண்ணி தண்ணி
ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து அந்த வீடியோ கட் பண்ணான்னு பார்த்தா கொஞ்சம் பார்க்குறது அவ்வளோ அழகாக இருந்தது. இதில் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டணுன்றதுக்காகவே ஒருத்தர் நிப்பாட்டின காட்டுறேன் பாருங்களா எப்படி இருக்குண்டு. இப்படிலாம் நம்மளோட ஊர் பக்கம் செஞ்சாங்கன்னா வடியாக இருக்கும், குழனி பக்கம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கெல்லாம் கூடுதலாக பார்த்தீங்கன்னா சிங்கிளாக இருக்குது. இங்கே இதில் இந்த தண்ணியிலே குளிக்க அங்கே உடுப்பு கழுவுறாங்க. முதல் குழனியில் செய்கிற மாதிரி. இப்போ நம்ம டாக்டர் அதெல்லாம் மறந்தாச்சு தானே, அதெல்லாம் இல்லை. பாருங்க ஒரு அம்மா குளிக்க போகிறா. அவள் குளிக்கிறதுக்கு முதல்ல இந்த இடம் நடத்துங்க. வியூ பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குண்டு. உங்களுக்கு இந்த இடத்த காட்டணுன்றதுக்காகவே நிப்பாட்டின இடத்த. அங்கே குளிக்காங்க அது பார்த்தீங்களா தெரியுதா? இவ்வளோ அழகாக இருக்குது, இவ்வளோ அமைதியாக. இடத்த கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. வந்து இந்த கோகுல் சத்தியமாக அந்த கோகுல் மாதாஜி இருக்குது தானே, வார விசருக்கு உண்மையாக போட்டு ஆளுக்குள்ளேயே போட்டு மிதிக்கணும் போல, மெப்ப தூக்கி போட்டு மிதிக்கணும் போல இருக்கு. எந்த ஃபோனில் இருக்கிற காரணத்தெல்லாம் இப்போ அந்த கோகுல் மாதாஜி என்ன விட்டுருக்க உண்மையாகவே. இங்கே பாருங்க, இந்த இடங்களை விட்டு போகிறதுக்கே மனசு இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? மலையோட வியூவும் ரோட்டில் பார்க்கணும். இங்கே மேலே கிளம்புவோம். இங்கே மேலே ஒன்றும் இல்லை, இந்த மலையோட வியூ எடுக்கிறதுனால காட்டு இடத்துல உங்களுக்கு. கேரளா என்ன கேரளா நம்ம ஊரை போல் வருமா? நம்ம ஊரில் நிறைய இடங்கள் இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. மொழி தான் பிரச்சனை, அதுக்காக தான் சுற்றி பார்க்க முடியாது. நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, எல்லோரும் நல்லா தான் கதைக்க, அங்கே பிரச்சனை இல்லை. நம்மளோட கெத்தை காட்டியாச்சு, ஸ்டெப் கேமுக்குள்ளே போய் காட்டிட்டு வந்துருக்கோம். சரியா? ஆயிரப்பல்ல அங்கே போயிட்டு தமிழில் இல்லை, தமிழில் எழுதிக்கிட்டு சொல்லி போட்டு வந்திருக்கு. நம்ம என்னத்தை பயப்படுற ஆக்கள்லாம் கிடையாது.
அடுத்தது அவனை தான் தூக்கப்படுறாங்க.
இல்லை நான் போயிட்டு இவரை தான் தூக்குவாங்க நீங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, அவன் அந்த இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அவனோட அதாவது அவன் காசு கொடுத்து சொல்ல சொல்லல, அன்பால சொல்கிறான்.
அது என்னடா பிடிச்சிருந்தா பிடிக்காட்டியும் பண்ணுங்க. அவன் தான் சொல்ல சொன்னது.
அதை நீங்கள் வேணா கேட்டுக்களுக்கு.
இல்ல காசு தந்தவன்
உண்மையாக இந்த இடத்த பொறுத்த மட்டும் அதை முழுசா நான் சொல்லி முடிக்கல, அதுக்காக தான் திரும்பி சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா ஃபெமிலியாக வரக்கூடிய இடம்னு கேட்டால் வரக்கூடிய இடம் தான். ஆனால் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறாங்கன்னா ஓகே, சிங்கிள் ஏரியா வந்து இந்த மெப்பை போட்டால் வேறு வேறு இடத்துக்குள்ளெல்லாம் போய் கூட்டிகிட்டு போனது. இதோட ரெண்டாயிரம் வளைச்சி வந்துட்டோம், வந்து சரியாக வந்து இடத்த விட்டோம். அதால் கொஞ்சம் கேர்ள்ஸோட வரல, ஃப்ரெண்ட்ஸோட வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணிருந்தேன் இந்த இடம். Okay okay friends, thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம், பாய்.
இல்ல இன்னொன்று சொல்ல மறந்தது இல்லை சொல்லாம.
என்ன?
அவன் போட்டோ ஷூட்டுக்கு ஏத்தட ஒன்று சொல்ல மறந்தது இல்லை.
ஓ அதை சொல்ல மாட்டேன், ஃபோட்டோ ஷூட்டுக்கு வேற லெவல் வேணா.
வளமே சொல்லவே இல்லை ஒன்று விட்டுது இல்லை.
இங்கே பாருங்க, போய் சொல்லுந்தா பொடியனுக்கெல்லாம் வகுப்பை கட் பண்ணி போட்டு வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறானு. அதை கூட நாங்கள் தான் ஃபோட்டோ ஷூட் பண்ணி போட்டு நாங்களே ஏற்றம் ஏற்றி கொடுத்துக்கோம். சரியா? மறக்காம இந்த இடத்த வந்து ஃபோட்டோ ஷூட் என்ன பண்ணுங்க. டே என்ன சொல்லி கேர்ள்ஸ் எல்லாம் கூட்டி வந்து பற்றாதி கேட்டா தம்பி பாருங்களே, அந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி குறை சொல்கிறதில்ல, நீங்கள் சொல்லி தான் நாங்கள் இந்த கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டி வந்தால் இங்கே பெரிய பிரச்சனை ஆகிட்டு போகிறோம். ஏன்னா நிறைய இடத்துல இந்த பேரை யூஸ் பண்ணுறீங்க, மிஸ்யூஸ் பண்ணுறீங்க.
உடனே மாறி நீங்கள் ஆரம்பி.
அது இல்லை, நிறைய இடத்துல இந்த பேரை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணுறீங்க. பிகே ப்ரோ அங்கே போனால் அந்த இடம் நல்லா இருக்கு சாப்பிட்லாம், அங்கே இல்லை நிறைய கம்ப்ளைண்ட் வருது, எல்லா இடத்துக்கும் போகிறதில்ல.